ஸ்டில் இருகரம் கூப்பி சொல்லுகிறேன், அந்த நெகேமியா நான்கு பதினாலை சற்று நீங்கள் நினைவில வையுங்கள். முடிந்தால் அதை என்னோடு கூட சொல்லுங்கள். அந்த வார்த்தை சொல்லுகிறது, நான் எழும்பி, நீங்கள் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போகும். சத்துருடைய நோக்கமே நம்ம எழும்பக்கூடாது. ஏதோ ஒரு அனானிமஸ் ஃபோன் கால், சம்பந்தமே இல்லாத ஒருவர், கவனிங்கள், நீங்க இதெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். நான் இன்னார் பேசுகிறேன், நான் இன்னார் பேசுகிறேன், நான் ஒரு பெரிய பிஷப், நான் இந்த இந்த சினாட்ல இருந்து அதுக்கு தலைவராக இருக்கிறேன், அதிலே தலைவர், இதிலே தலைவர், இதிலே தலைவர், இப்படி பல மிரட்டல்கள். எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களை நோக்கி, இவர்கள் ஆண்டவர் அறிந்தவர்கள் அல்ல, நோக்கி அவர்களுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். இது கடினமான ஒன்று. இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகள் நாள்தோறும் பாதிக்கப்படுகிறது. திருச்சபைகள் நாள்தோறும் இன்றைக்கு பாருங்களேன் பிரச்சனைக்குள்ளே போகிறோம். என்னுடைய பல சபைகள் பிரச்சனைக்குள்ளே இருக்கிறது. ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் பல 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 போராட்டங்கள், அரசாங்கத்தின் போராட்டம், நீதி கிடைக்கவில்லை. ஆனால் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பானுடைய யுத்தம் பண்ணுங்கள். அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, தேவன் அவர்கள் ஆலோசனை அப அத அத அபத்தமாக்கினார். என் அன்பு ஊழியர்களே, உங்களுக்கு எதிராக ஆயிரம் திட்டங்கள் தீட்டப்படலாம். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் ஒன்று வாய்க்காது எப்பவும் தெரியும். ஆனால் வசனம் தெரியும், அந்த சூழ்நிலை நிற்க பலன் இல்லை. ஆவியானவர் சொல்கிறார், அவர்கள் ஆலோசனையை அவர் அபத்தமாக்கினார். அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, அவரவர் தங்கள் தங்கள் வேலைகளை செய்ய. என் அன்பு தேவ பிள்ளைகளே, not to discourage. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாரோ, ஒரு சின்ன சின்ன காரியங்கள் நம்மை நம்மை நாம் செய்கிற ஒன்றை பிரித்து விடுகிறது. ஒரு இழப்பு, ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவு, ஒரு வியாதி, ஒரு பலவீனங்கள், யாரோ நம்மை குறித்து சொன்ன தீமையான வார்த்தை, உண்மை உண்மை இல்லாத வார்த்தைகள், உங்களை பத்தி எப்படி சொன்னாங்க, அதை சொ அதை கேட்ட உடனே அடுத்து நாம் சோர்ந்து போகிறோம். இயல்புதான். இது சொல்லுகிறது ஒரு ஊழியன் not to discourage at any circumstances. அடுத்து ஏழாவது குறிப்பு, எந்த சூழ்நிலையிலும் தேவனை நோக்கி பார்க்கிறவன். இங்கேதான் பிரச்சனை. மனிதர்களை நோக்கி பார்த்து, அரசியல்வாதிகளை நோக்கி பார்த்து, இது சொன்னால் புரியல மக்களுக்கு, சொன்னா புரியல. நீங்க உங்களுக்கு தெரியாது, அந்த பிரச்சனை சந்திக்க எனக்கு தான் தெரியும், எவ்வளவு நாள் நான் நிற்பேன். இல்லை, ஆல்வேஸ் லுக் அன்டு காட். வசனம் சொல்லுகிறேன், நான்காம் அதிகாரம் பதினா.